வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளிருந்து சந்திர பகவான் துலாம் விருச்சிக ராசிக்கு பிரயாணம் செய்யக்கூடிய இந்த வாரத்திலே இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த பீரியடில் உங்களால் எவ்வளவு தூரம் குடும்பத்தை கட்டி காக்கணுமோ அவ்வளவு தூரம் கட்டி காக்கணும்னு எண்ணங்கள் வரும். குடும்பத்தை பற்றின எண்ணங்களை அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய வாரம். குழந்தைகளின் தேவைகள், குடும்பத்தின் தேவைகள் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. என்னதான் வீட்டில் ரொம்ப ஃப்ரிக்ஷனோடு இருந்தாலும் நீங்கள் அஃபெக்ஷனோடு இருப்பீங்க. வாகனங்களை போகும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அவ்வளோ நேரம் சரியில்லை. நீங்கள் வழக்கிலே எதிர்பாராத திருப்பங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். வியாபாரத்திலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வெற்றியை இலக்காக கொண்டு வெற்றியை பெறுவீர்கள்.